இன்டீரியர்ஸ் ஃபுல்லாமே அலுமினியத்துல பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு நம்ம பிரதர். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களே பின்னாடி இருக்கிறதெல்லாம் வுட்டுன்ட்டு, ஃபுல்லா வந்து அலுமினியம்ல பண்ணிருக்காரு. கேக்குதா? வெறும் முப்பது ரூபாய்க்கு பாத்துக்கோங்க.
முப்பதாயிரம் பண்ணலாம்.
அலுமினியம் ஒரு இதை வச்சு இப்படி ஒரு விஷயம் பண்ண முடியுங்கிறத நானே ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் பாக்குறேன். வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு அங்கிருந்து கீழே பாத்துக்கோங்க ப்ரோ. ஒரு கிச்சனை கூட ஒரு மாடல் கிச்சனை மாதிரி பண்ணி அதுல நம்ம இந்த மாதிரி பண்ணலாம்.
கண்டிப்பாங்க. இந்த கிச்சன் இந்த ஏரியா மட்டும் வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருவோம்.
வெறும் முப்பதாயிரம், ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு பண்ற விஷயத்த வெறும் ஒரு கிச்சன் வெறும் முப்பதாயிரத்துல மாடல் கிச்சன் மாதிரியே கிட்டத்தட்ட பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
எல்லாமே ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அலுமினியத்துல பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு இது துரு பிடிக்கிறதோ அதே மாதிரி அரிக்கிறதோ அந்த விஷயங்களை வரவே வர கேட்டாங்க.
கண்டிப்பாக வர பதினஞ்சு வருஷம் ஃபுல் கேரண்டி கொடுத்துடலாம்.
பாஞ்சு வருஷமா நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பர் ஸ்கொயர் ஃபீட்டுங்க.
கண்டிப்பாக.
ப்ரோ இந்த கலர்ஸ் மட்டும் தான் பண்ண முடியுமா?
இல்லை ப்ரோ, எல்லா கலர்ஸ்லையும் பண்ணிக்கலாம்.
கலர்ஸ் நமக்கு வீடுக்கு தகுந்த மாதிரி.
நிறைய கலர்ஸ். ஆமாம், வீட்டுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் என்ன கலர்ஸ் கேட்கலாம் அந்த கலர்ஸ் பண்ணி கொடுத்து.
ஹலோ சே ஃபேமிலிஸ், வணக்கம் and welcome back to my channel. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம எக்ஸ்க்ளூசிவான வீடியோங்க. யாரெல்லாம் வீடு ரெடி ஆயிட்டு இருக்காங்களோ உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போறது லிம்ரா இன்டீரியர்ஸ் அண்ட் எக்ஸ்டீரியர்ஸ்ங்க. அதாவது நம்ம நிறைய இன்டீரியர்ஸ் பண்ணி பார்த்துருக்கோம். ஒரு உட்டன்ல பண்ணி பார்த்துருக்கோம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எம்டிஎஃப்ல பண்ணி பார்த்துருக்கோம், பிவிசி டோர்ல நிறைய விஷயங்களை பண்ணி பார்த்தோம். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தண்ணி பட்டாலோ இல்ல கரப்பாம்பூச்சிகளோ வந்தாலோ அரி அரிச்சு ஒரு மாதிரி அது ஒரு மாதிரி ஒரு அனீசி ஆயிருங்க அந்த இடமே. இப்போ இந்த வீடியோல இருந்து உங்களோட அந்த நிலைமையே மாறப்போகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்டீரியர்ஸ் ஃபுல்லாமே அலுமினியத்துல பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு நம்ம brother. So Limra interiors and exteriors கீழே நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் பண்றாங்கிறது கேட்டுக்கலாம். எனக்கு தெரிஞ்சுங்க, ஒரு பயங்கரமான கிச்சன் ஒன்று பார்த்தாங்க. வெறும் முப்பதாயிரத்துக்குள்ள முடிச்சு கொடுக்குறாராம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு உடன்ல போனீங்கன்னா ஆறு லட்ச ரூபா ஏழு லட்ச ரூபா ஆகிறத பிரதர் வந்து ஒரு ரெண்டரை லட்ச ரூபா மூணு லட்ச ரூபாக்குள்ள முடிச்சு கொடுப்பாரு அப்படின்ற ஒரு இதில் பண்ணியிருக்காரு. பெரிய பெரிய ப்ராஜெக்ட் கிடையாதுங்க. சின்ன ப்ராஜெக்டா இருந்தா கூட ஒரு ரூம் பண்றதா கூட பண்ணி தரலாம். இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூம், ஒரு ஒரு ஹாலு, அதே மாதிரி ஒரு கிச்சன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. உள்ள போயிட்டு என்னென்ன விஷயங்கள் பண்றாங்கன்னு பாட்டு வந்தலாம். ஸ்கிப் பண்ணிடாதீங்க, உண்மையாலுமே செமையான வீடியோவா இருக்கும். வாங்க போகலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
ஆ thank you.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் ப்ரோ.
ஓகே பிரதர். பிரதர் ரொம்ப நாள் கழிச்சு இன்டீரியர் வீடியோ பிரதர். அது நான் வந்து நான் இதெல்லாம் பார்த்தோன்னே எப்படியும் போயிடும் ஒரு அஞ்சு லட்ச ரூபா போயிடும். ஆனால் நீங்க வந்து அது பத்தாயிரம் தான் பிரதர், அது முப்பதாயிரம் தான் பிரதர் ஜாலியா சொல்றீங்க.
கண்டிப்பாக.
நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களே பின்னாடி இருக்கிறதெல்லாம் வுட்டுன்ட்டு, ஃபுல்லா வந்து அலுமினியம்ல பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் யாருன்னு நம்ம கேட்டுடலாம். பிரதர் நம்மளை பத்தி நீங்க யாரு, உங்க பேர் என்ன, நம்ம கம்பெனி நேம் என்ன அப்படின்றத ஒரு சொல்லிருங்க பிரதர் மக்களுக்கு.
என் பேர் Saleem, company name Limra Interiors and S C S. Company பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பூ மார்க்கெட் பக்கத்தில் இருக்குங்க.
இருக்கு. ஓகே ஓகே, நம்ம என்ன பண்றோம்னு சொல்லிருங்க பிரதர்.
ஆமாம். நம்ம பண்ணுறது நம்ம பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக aluminium model kitchen, aluminium wardrobe, அலுமினியத்தில் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா இதில் வந்து கற்பாம்பூச்சி, கரையான் இது எதுவுமே வராது.
ஓகே,
மற்ற கிச்சன்ஸில் பார்த்தீங்கன்னா க கற்பாம்பூச்சி, கரையான் இதெல்லாம் வரும். இது எதுவுமே உங்களுக்கு வராது. பதினஞ்சு வருஷம் ஃபுல் கேரண்டி கொடுத்துடலாம்.
பாஞ்சு வருஷமா.
கண்டிப்பாக.
ஸோ ஒரு இன்டீரியர் பண்ணீங்கன்னா பதினஞ்சு வருஷம் கேரண்டி கொடுக்குற ஒரே மனுஷன் இவர் தான் சீரியஸா. ஓகே பிரதர், ஒரு ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னா இந்த அலுமினியம் இதுக்கு எவ்வளவு ரூபா நம்ம சார்ஜ் பண்றோம்?
இது வெறும் உங்களுக்கு டூ ஃபோர் எயிட்டி பண்ணலாம்.
நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பர் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஓகே பிரதர், இங்க ஃபர்ஸ்ட் வாங்க நம்ம மேட்டர் கேட்டுடலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி இந்த இன்டீரியர்லாம் கோயம்புத்தூர் மக்களுக்கு மட்டும் தான் பண்ணி தருவீங்களா, வெளியூர் மக்களுக்கு பண்ணி தருவீங்களா?
இல்லை, கோயம்புத்தூர் டோட்டலாக வந்து இங்கே இப்போது பொள்ளாச்சி, ஈரோடு, திருப்பூர் எங்கே கூப்பிட்டாலும் பண்ண பண்ணிடலாம்.
எங்க கூப்பிட்டாலும் பண்ணி கொடுத்தலாம் பண்ணி கொடுத்தலாம். ஓகே, அதுக்கான சார்ஜஸ் அங்க எங்க எப்படி மெட்டீரியல்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவர் பண்ணிடுவாரு. ஆனா நானூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ஃப்ரம் ஸ்டார்டிங் ஃப்ரம் நானூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து இருக்கு. ஓகே பிரதர், இது டிவி யூனிட்டா நானே கண்டுபிடிச்சிடுறேன் பிரதர்.
ஆ கண்டிப்பாங்க.
இது என்ன பண்ணிருக்கோம் நம்ம இதுல?
இது வந்து பிவிசி பேனலிங்.
ஓகே
இது வந்து பிவிசியில் பண்ணக்கூடிய பேனலிங் ஐட்டம்.
ஓகே ஓகே பிவிசில பண்றது.
சரிங்களா?
இங்க வாங்க, கீழே வாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு எம்டிஎஃப் மாதிரி தான் இருக்கும். ஆனா இங்க சவுண்ட் வைக்கிறேன் பாருங்க.
இது கிளாஸ் கிடையாது, இது வந்து அக்ரலிக்.
ஓகே
ஏன்னா கண்ணாடி குழந்தைங்க உடச்சிருவாங்க இங்க அக்ரலிக்ல போட்டிருக்கோம் நம்ம.
ஓகே ஓ எல்லாமே ஒரு எப்படி ஒரு சேஃப்டி மெஷரும் மேஸ் இது பண்ணி தான் பண்ணிருக்கீங்க.
சேஃப்டி பர்சன்லாம் பண்ணியிருக்கோம்.
எல்லாமே ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அலுமினியத்துல பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு இது துரு பிடிக்கிறதோ அதே மாதிரி அரிக்கிறதோ அந்த விஷயங்கள்லாம் வரவே வராது கரெக்டுங்களா?
கண்டிப்பா வரவே வராது. இந்த இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபெசிக்கே இது கோட்டிங் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரா கோட்டிங் சொல்லுவாங்க.
Okay
இந்த coating பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோ கோட்டிங்.
okay okay oh okay
இது பவுடர் coating கிடையாது, இது எலக்ட்ரோ கோட்டிங். இது crutches ஆகாது, உங்களுக்கு இதாகாது, எதுவுமே ஆகாது, உங்களுக்கு லாங் லைஃப் அப்படியே இருக்கும் உங்களுக்கு.
super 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 bro. So இது டிவிக்காக கீழே வந்து நீங்க இதெல்லாம் வந்து அவங்க கேட்டாங்களா ப்ரோ, இல்லை நீங்க டிசைன்ஸ்ல கொடுத்துட்டீங்களா ப்ரோ? இதெல்லாம்
இல்லை அவங்க நம்மளே ஃபெசிக்காக பண்ணி கொடுத்தது இல்லை.
இங்க பாருங்க, உங்களுக்கே தெரியும் இது வந்து அலுமினியமா என்னங்கிறது. உள்ள வந்து எதுவுமே உட்லயோ ஒரு எம்டிஎஃப்லயோ அந்த மாதிரி லைட்டான மரத்துல எதுவுமே பண்ணதெல்லாம் கிடையாது.
கண்டிப்பாங்க.
ஏன்னா நீங்க மரத்தை பண்றதே கிடையாது. ஏன்னா எக்ஸ்க்ளூசிவா அலுமினியம் இன்டீரியர்ஸ் நீங்க பார்த்ததே இல்லை, ஃபர்ஸ்ட் வீடியோ தான். ஓகே ப்ரோ, இங்க கிளாஸ் வச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, கிளாஸ் ஃபுல்லாக தட்டு, லைட்டிங்காக ஃபுல்லாக கிளாஸ் தட்டு.
ஓகே, அப்பா என்ன ஹைட்டுக்கு போயிருக்குன்னு பாருங்க, இது வால் வரைக்கும் போயிருக்கு.
பத்தடியாக இருக்கு.
ஓ ஓகே, சூப்பர் நைஸ். ஸோ எனக்கு இந்த டிவி யூனிட் மட்டும் பண்ணணும், எவ்வளவு ரூபா பண்ணுங்க?
ஓகே ப்ரோ, குறைஞ்சு உங்களுக்கு முப்பது ரூபான்னு பண்ணலாம்.
முப்பது ரூபா.
ஆமாம்,
வெறும் முப்பது ரூபாய்க்கு பாத்துக்கோங்க.
முப்பதாயிரம் பண்ணலாம்.
அலுமினியம் ஒரு இதை வச்சு இப்படி ஒரு விஷயம் பண்ண முடியுங்கிறத நானே ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் பாக்குறேன். ஓகே வாங்க, அடுத்தது வாங்க இந்த இடத்துக்கு. ப்ரோ என்ன ப்ரோ இங்க ஒரு டிவி யூனிட் வச்சிருக்கீங்க?
இல்லை ப்ரோ, இது டிவின்னு கிடையாது, இது வந்து பூஜை ரூம்.
பூஜை ரூமா?
ஆமாங்க, ஹால் ரூம்லேயே பூஜை ரூம்.
ஓ, ஹால்குள்ளேயே பூஜை ரூமா? எங்க நாங்க ஒரு டிவி யூனிட் நினைச்சேன். லைட்டிங்ல இருக்கும் போல ப்ரோ.
இங்கெல்லாம் லைட்டிங் வந்துடும் ப்ரோ.
ஓ இங்க பாருங்க, ஃபுல்லா லைட்டிங்கோட பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன். எகைன் இது மட்டும் கல்லுன்னு நினைக்கிறேன் ப்ரோ, கிரானைட் கிரானைட் கல்.
ஆ இது மட்டும் கிரானைட் வச்சிருக்கோம் ப்ரோ.
இங்க பாருங்க, இங்கேயுமே வந்து ஃபுல்லா அலுமினியத்துல ப்ரோ எனக்கு ஒரு டவுட் ப்ரோ, இந்த கலர்ஸ் மட்டும் தான் பண்ண முடியுமா?
இல்லை ப்ரோ, எல்லா கலர்ஸ்லையும் பண்ணிக்கலாம்.
ஓ, கலர்ஸ் நமக்கு வீடுக்கு தகுந்த மாதிரி
நிறைய கலர்ஸ். ஆமாம், வீட்டுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் என்ன கலர்ஸ் கேட்கலாம் அந்த கலர்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
எந்த கலர்ஸ்ல வேணாலும் பண்றேன். இங்க பாருங்க, எகைன் இங்க வாங்க, பக்கத்துல வந்தீங்கன்னா சவுண்ட் வேணா அடிச்சு காட்டுற பாருங்க, தெரியுதா? இதெல்லாம் எம்டிஎஃப் சவுண்ட் இல்லைங்க, ஃபுல்லா அலுமினியம் ஓடுது. எனக்கு தெரிஞ்சு ஒரு ராயல் லுக் நான் கிடைக்கணும்னு நினைக்கிறேன் ப்ரோ உள்ள வந்தோடனே. ஏன்னா நான் வந்து அங்க வரும்போதே இது என்ன உட்ல இருக்கிற மாதிரி இருக்கேன்னு நினைச்சேன்.
கண்டிப்பாங்க,
அது உட்டு கிடையாது, ஆனா உட்டு மாறி.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக வுட்டு மாதிரி இல்லை ப்ரோ, வுட்டை விட ரொம்ப ரேட் கம்மி தான்.
ஏன்னா உட்டு ரேட் அதிகம் நினைக்கிறேன் ப்ரோ. தான்.
இது வுட்டில் பண்ணுறதா ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி ஐநூறு பண்ணுவோம்.
Okay okay
Square feet Square feet ஆயிரத்தி ஐநூறு.
square feet.
நம்ம வெறும் டோர்ஸ் பண்ணுறது ஃபோர் எயிட்டிலேருந்து இருக்குது.
Okay
பாக்ஸாக பண்ணும்போது உங்களுக்கு தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி அப்படி வரும் உங்களுக்கு.
ஓகே சூப்பர். இங்க பாருங்க, எல்லாம் வேற லெவல்ல பண்ணி கொடுத்துருக்காரு. இப்போ ஒரு சூப்பரான மேட்டர் காட்ட போறேன், அப்படியே திரும்ப கேமரா மேன். சரி, ஸோ இங்க பாத்தீங்கன்னா இப்படி ஒரு கிச்சன் வந்து உண்மையாலுமே ஏன் சொல்றேன்னா, இங்க வாங்க, நான் கூட வந்தோடனே உட்டு இருந்தாங்கன்னு நினைச்சேன். கொஞ்சம் பக்கத்துல வாங்க.
கேக்குதா ப்ரோ? இது இதோட இது உடஞ்சு போறது அதெல்லாம் வராதா ப்ரோ?
ஆ அது எதுவுமே ஆகாது. அலுமினியம் அலுமினியத்தில் அந்த வுட் ஃபினிஷிங் கோட்டிங் போட்டு, இது எல்லாம் வுட் ஃபினிஷிங் கோட்டிங் கோட்டிங் போட்டு நம்ம பண்ணியிருக்கோம் எல்லாம்.
ஓ, ஃபினிஷிங். இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியுதா சவுண்டு? ப்ரோ பரவாயில்ல ப்ரோ. நான் கூட இதை இப்போ நீங்க சொல்றதெல்லாம் பார்த்துட்டு ஓகே எல்லாரும் பண்ற மாதிரி இவரும் ஒரு வுட்ல தான் பண்ணியிருக்காரு நான் ஒரு ஃபீல் பண்ணேன்.
ஓ சரி சார்.
ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா அலுமினியம்.
அலுமினியம் இதில் பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிக்கா பார்த்தீங்கன்னா நம்ம ரிவீட் அடிச்சிருக்கோம். ஏன்னா இதில் ஸ்க்ரூ ஸ்க்ரூ போட்டால் லூஸ் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாமே ரிவீட் அடிச்சிருக்கோம்.
இங்க பாருங்க. ஓகே, ரிவீட்னா ஜஸ்ட் அதை பின் பண்ணி விடுறது தான் காட்டுங்களா
ஆ அது வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ இதில் எல்லாமே ரிவீட் அடிச்சிருப்போம். இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ரிவீட் அடிச்சிருப்போம்.
இதெல்லாமே?
ஆ இதெல்லாம் ரிவீட் அடிச்சிருப்போம் உங்களுக்கு.
ஓகே ஓகே. அப்படின்னா அது கழுண்டு வரதெல்லாம்
ஏன்னா அலுமினியம் போது லூஸ் ஆயிரும் அப்படின்லாம் கஸ்டமர்ஸ் சொல்லுவாங்க. அதனால ஆ ஸ்க்ரூ போட்டால் லூஸ் ஆயிரும் அப்படின்னு.
ஸ்க்ரூ எல்லாம் போட்டா
அதனால ரிவீட் அடிச்சோம்னா லாங் லைஃப் அப்படியே இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. இங்க வாங்க. ஸோ அதாவது ஒரு கிச்சனை கூட ஒரு மாடல் கிச்சனை மாதிரி பண்ணி அதுல நம்ம இந்த மாதிரி பண்ணலாம்.
கண்டிப்பாங்க.
Okay brother. So இந்த கிச்சன் நான் எங்க வீட்டில் எனக்கு கிச்சன் மட்டும் தான் பண்ணணும்.
ம் சரி சரி.
எவ்வளவு ரூபாய் பண்ணி தருவீங்க இந்த அலுமினியம் இதுல?
ம் சரி சரி. இந்த கிச்சன் இந்த ஏரியா மட்டும் வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருவோம்.
வெறும் முப்பதாயிரமா?
ஆமாம் கண்டிப்பாங்க.
என்ன ப்ரோ சொல்றீங்க? இதெல்லாம் நான் உட்ல பண்ணேன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா வந்துடும் ப்ரோ.
இல்லைங்க ஜாஸ்தி வரும். வுட்ல பண்றதா குறைஞ்சு ஒன்றரை லட்ச ரூபா வரும். ஏன்னா இது வந்து டேண்டம் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஒன்றரை லட்ச ரூபா. ஓகே.
ஆனா நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா இது டேண்டம் பாக்ஸ் பதிலாக அலுமினியத்திலேயே செட் பண்ணி உள்ள வச்சிருக்கேன்.
ஓ
இதெல்லாம் கட்லரி, கத்தி, ஸ்பூன் எல்லாம் வச்சோம்னா அழு தண்ணி ஆயிரும். அப்படியே எடுத்து நம்ம கழுவிக்கலாம்.
ஓ ஓ அப்படியே இதை எடுத்து க்ளீன் பண்ணி கழுவிக்கலாம்.
இந்த ஆ க்ளீன் பண்ணி இது இதெல்லாமே அலுமினியம்.
இது இது வந்து அலுமினியம் தான்.
இது வந்து டேண்டம் பாக்ஸ்ன்னு சொல்லி வுட்ல பண்ணுவோம்.
ஓகே.
இந்த வுட்ல பண்ற டேண்டம் பாக்ஸா போட்டோம்னா இது ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சது ஆறாயிரம் ஏழாயிரம் வரும் ஒரு பீஸ்.
ஆ ஓகே. நம்ம இதுல பண்ண
நம்ம வெறும் த்ரீ தௌசண்ட் ருபீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆறாயிரம் ரூபாய் இதான் சொன்னேனே, ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு பண்ற விஷயத்த வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு நான் சொல்றதுங்க. இப்போ ப்ரோ, இப்போ நீங்க முப்பதாயிரம் சொன்னது இந்த மாடுலர் எல்லாமே சேர்த்து தான் சொல்றீங்க.
ஆ சேர்த்து தான் சொல்கிறோம்.
ரொம்ப கம்மியா இருக்கு ப்ரோ.
கண்டிப்பாங்க ப்ரோ.
ஒரு கிச்சன் வெறும் முப்பதாயிரத்துல மாடுலர் கிச்சன் மாதிரியே கிட்டத்தட்ட பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா ஆக்சரிஸ் சிம்னிலாம் வைக்கிறது உங்களோட செலவுல வரும் அது. பட் உள்ள இருக்கிற இன்டீரியர்ஸ்லாம் நீங்க பண்ணி கொடுத்துறீங்க.
கண்டிப்பாங்க.
Okay, nice bro. சிலிண்டருக்கு ஸோ நிறைய இடம் வச்சு கொடுத்துருக்கீங்க ப்ரோ நீங்க.
ஆமாங்க ப்ரோ.
ஓ தனியா. ஸோ அவங்க எப்ப எப்படிலாம் கேட்கறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அடிச்சு கொடுத்துருங்க.
ஆ கஸ்டமர்ஸ் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருவோம். வெறும் டோர்ஸ் மட்டும் போடணும் போதுனாங்க அந்த மாதிரி டோர்ஸ் மட்டும் அடிச்சிருக்கோம்.
அடிச்சு கொடுத்துருங்க. ஓகே. ஓ இது ப்ரோ இங்க அதாவது எந்த இடம் சூப்பர்.
ஆ இது வந்து ஹேண்டில் கிடையாது. இது வந்து ஹேண்டில் செக்ஷன் சொல்லுவாங்க.
ஓகே, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இது ஹேண்டில் வச்சு இப்போ லேட்டஸ்ட்டாக இதான் வந்து ஸ்டைலு.
இது இதுக்குள்ள இப்படி கை இதுக்குள்ள இப்படி கையை விட்டு இப்படி இழுக்கிறது தான் வேற லெவல் சீரியஸா. ஓகே, இதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அலுமினியம் தான். இங்க பாத்துக்கோங்க. ஓ ப்ரோ, எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க என்ன திக்னஸ் இதில் யூஸ் பண்ணுவீங்கன்னு எனக்கு கொஞ்சம் காட்டுறீங்களா ப்ரோ?
இது பார்த்தீங்கன்னா இது திக்னஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் திக்னஸ்ங்க.
வாங்க இங்க இங்க பாருங்க, இந்த திக்னஸ் தான் அவர் யூஸ் பண்றாராமா, த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம்ங்க. ஓகே சொல்லுங்க bro.
சீட்டோடது three point five mm thickness. இவங்க இந்த பிராண்ட் எஸ் சிட்டி பாண்டுங்கிற பிராண்ட் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
City bond brand.
ஆமாங்க. இது கலர்ஸ்.
So இதான் பதினஞ்சு வருஷம் உங்களுக்கு தரது தான்.
ஆமாம், கம்பெனியே வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம் கேரண்டி கொடுத்துருவாங்க. சரிங்களா? கலர்ஸ் நம்ம என்னென்ன கலர்ஸ் வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த உடன் கிரைண்ட்ஸ் போடும் மட்டும் சீட்டோடைய ரேட் மட்டும் டிஃப்ரென்ஸ் வரும், அவ்வளோதான்.
ஓகே, டிஃபரன்ஸ் வரும் உடன் ஸ்டைல போட்டா.
ஆமாங்க, உடன் ஸ்டைலில் போடும்போது
ஓகே. ஓ ஓ நைஸ். இப்போ இதெல்லாம் உடனே கிடையாது, நார்மல் தான் இதெல்லாம்.
ஆ நார்மல் தான். இதெல்லாம் பிளைன் கலர்ஸ், இதெல்லாமே இதெல்லாம் பிளைன் கலர்ஸ்.
இப்போ நீங்க சொல்ற அந்த அலுமினியத்துல இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் பண்ண முடியும்.
இந்த மாதிரி கலர்ஸ்லாம் ஆமாம் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் பண்ண சூப்பரா இருக்கும்.
இதெல்லாம் ஃபோர் எயிட்டிக்கு நான் பண்ணி கொடுத்துடலாம்.
ஃபோர் எயிட்டிக்கு தான் பண்ணி இதெல்லாம் போனா ப்ரோ மிரர்
இது வந்து இது வந்து மிரர் ஃபினிஷிங். இது கிச்சனில் யூஸ் பண்ண முடியாது, ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகும்.
யூஸ் பண்ண மாட்டாங்க.
அது ஆள் நிற்கிறதுலேருந்து எல்லாமே டிஸ்டர்பன்ஸ் ஆகும்.
ஓகே
இதெல்லாம் மிரர் ஃபினிஷிங்.
ஓகே ஓகே. ஓ
இதெல்லாம் பிளைன் கலர்ஸ். இவ்வளோ கலர்ஸ் இருக்கும்.
பா செம, இத்தனை கலர்ஸ். நான் கூட நினைச்சேன்னா இது அந்த கோல்டன் பிங்க்ல தான் வருமாட்டு இருக்குன்னு நினைச்சேன்.
கண்டிப்பாங்க. ஓ இல்லை இல்லைங்க, நிறைய கலர்ஸ் இருக்குங்கள.
ஓகே பிரதர், ஸோ அந்த விஷயம் இதாங்க, பார்த்துக்கோங்க. ஸோ நான் பரவாயில்ல பிரதர், முப்பதாயிரம் ரூபாய்க்கு இப்படி ஒரு கிச்சன். இங்க பாருங்க, இங்க ஒரு இடம் வேற கொடுத்துருக்காரு. என்ன ப்ரோ இது தனியா? இது
இவங்க அப்படியே ஸ்டோரேஜ் வேணும்னு கேட்டிருந்தாங்க ஃபுல்லாமே.
மேல வரைக்குமா?
ஆமாம் ஆமாம்.
எல்லாத்தையுமே டாப் வரைக்கும் இழுத்து விட்டுருக்கீங்க ப்ரோ.
இல்லை, அந்த மாதிரி கேட்டனால அப்படி கஸ்டமர்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஓ, இது என்னது அதே மாதிரி தானா இது?
இது அதே தான், அங்கே மிச்சமானது உங்களுக்கு பேனலிங் பண்ணி சொல்லி கேட்டாங்க. அது அந்த சேனல் வச்சு ஒரு பேனலிங் பண்ணி லைட்டிங் பண்ணுறதுக்காக விட்டுருக்கோம்.
ஓ நைஸ் ப்ரோ. ஓகே, இதெல்லாம் ஓகே ப்ரோ. நான் படுத்துங்கிறதுக்குன்னு ஒரு ரூம் வேணும் ப்ரோ, அது பாத்திரலாமா?
கண்டிப்பாக ஓ பார்த்துலாம்.
அப்பா இங்க பாருங்க அடுத்தது. சரி, இங்க பாருங்க, உட்கார்ந்து அழகா காத்து வாங்குற அளவுக்கு முத கொண்டு வச்சு கொடுத்துருக்காரு. ஓகே பிரதர், இந்த ரூம் மட்டும் எனக்கு கட்டணும்.
கண்டிப்பாங்க.
இப்போ இங்க இருக்கிற இன்டீரியர் பார்த்துக்கோங்க ஒரு தடவை அப்படியே சுத்தி. எனக்கு இதை மட்டும் பண்ணணும். எவ்வளவு ரூபா ஆகும்?
இது வெறும் டோர்ஸ் மட்டும் தான் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வெறும் இது வந்து பாக்ஸாக பண்ணியிருக்கோம்.
ஓகே,
அதாவது ட்ரா வச்சு இந்த இடத்துல ட்ரா வச்சு இது வெறும் டோர்ஸ் பண்ணி இப்படி பண்ணியிருக்கோம்.
ஓ இது ட்ரா. ஓகே ஓகே ஓகே, இது
இந்த இடத்துல இது வந்து லாக்கர் மாதிரி, அதாவது ஸ்டோரேஜ் மாதிரி பாக்ஸாக பண்ணியிருக்கோம்.
ஓ அதாவது ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்குள்ளேயே நம்ம ஸ்டோரேஜ் வச்சு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், ஸ்டோரேஜாக பண்ணியிருக்கோம்.
Okay nice. மேல ஃபுல்லா லாஃப்ட் அடிச்சிருக்கீங்க.
இதான் ஆமாம், ஃபுல்லாக லாஃப்ட் அடிச்சிருக்கோம்.
இதுக்கு
இது பார்த்தீங்கன்னா அவங்க பீரோ வைக்கிறதுக்காக, அவங்க பீரோ வைக்கிறதுக்காக விட்டுருக்கோம்.
பீரோலாம் வாங்கவே வேண்டாம்னு நினைக்கிறேன். இங்க பாத்துக்கோங்க. எனக்கு என்னன்னா இதை பீரோ வைக்கிறது மட்டும் தான் பண்ண முடியுமா இல்ல?
இல்லை இல்லை, அவங்க பழைய பீரோ தூக்கி இங்கே வைக்கிறதுக்காக ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம்.
ஆனா நீங்க வந்து பண்ணி தரது ரேக்கெல்லாம் வச்சு கொடுத்துருவீங்க.
ரேக்கெல்லாம் வச்சு கொடுத்துருக்கோம்.
அது இருக்கா தனியா?
ஆ, அது தனியாக இருக்கு,
ஓகே, இது வந்து பீரோ வேணும்னா உங்க பீரோ வச்சுக்கிறதுக்காக.
வச்சுக்கலாம்.
ஓகே ப்ரோ, இந்த ரூமுக்கு என்ன ப்ரோ எனக்கு காஸ்ட் ஆகும்? இப்போ நீங்க சொன்னீங்கல்ல இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள், அந்த சிட்டிங் இடம், இந்த லாஃப்ட், இதெல்லாம் சும்மா அப்ராக்சிமேட்டா.
கண்டிப்பாங்க. ம் ம்
ஸோ இந்த இப்போ நீங்க இப்போ காமிச்ச விஷயத்துக்கு மட்டும் எவ்வளவு ரூபா ஆகுது?
இது ஐம்பத்தி ரெண்டு ஃபிஃப்டி தௌசண்ட் வரும், ஐம்பதாயிரம் ரூபா வரும்.
ஐம்பதாயிரம் ரூபா வந்துடும். ஏன்னா உங்களுக்கு பெரிய பெரிய இடங்கள் வச்சு கொடுத்தனால ஐம்பதாயிரம் ரூபா வருது.
ஆ, இது சைஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா சைஸ் பெருசுங்க, பதினொன்றுக்கு பத்துங்க.
சைஸ் பெருசு.
அதனால் ரூம் சைஸ் பெருசு அப்படிங்கிறனால இந்த இது வந்து உங்களுக்கு.
ஓ ஓ சூப்பர். நீங்க பாத்ரூம்ல ஏதாவது பண்ணிருக்கீங்களா ப்ரோ?
இல்லை, பாத்ரூமில் உங்களுக்கு அந்த இடத்துல ஸ்டோரேஜ் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு.
ஓ ஓகே, இங்க பாருங்க, அதாவது இங்கேயும் ஸ்டோரேஜ் பண்ண முடியும்.
இது இங்கே தண்ணி பெற இடம் உட்ல பண்ணாலோ இதில் பண்ணாலும் ப்ராப்ளம் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதில் பண்ணியிருக்கோம்.
ஓகே சூப்பர். கரெக்ட் கரெக்ட். ஏன்னா ஓகே ஓகே ஓகே. அதாவது பாத்தீங்கன்னா இப்போ பாத்ரூம்ல எல்லாம் தண்ணி நிறைய வர இடம், இந்த இடத்துல உள்ள பண்ணா உங்க நிலைமை யோசிச்சு பாருங்க, டக்குன்னு துரு இது அரிச்சு போற மாதிரி ஆயிரும்.
ஆர்ச் ஆயிரும்.
ஓகே, இன்னொரு பெட்ரூம், இன்னொன்னு ப்ரோ அந்த பெட்ரூம் இங்க ஒண்ணு இருக்கு, வாங்க.
அந்த பெட்ரூம் லாக் ஆயிருக்கு.
ஓகே, ஸோ இதுவுமே எனக்கு தெரிஞ்சு பெருசா தான் ப்ரோ இருக்கு எல்லாமே.
ஆ, இது வந்து அதை விட சின்னது, பாதி வரைக்கும் தான் பண்ணியிருக்கோம். ஏழுக்கு ஏழு தான் பண்ணியிருக்கோம்.
ஓகே, இது இது வந்து பாத்தீங்கன்னா ஓகே, இங்க ஒரு பாருங்க. ஆஹா, இதுதான் கேட்டேன் ப்ரோ, ஒரு பீரோ மாதிரியே பண்ணி கொடுத்துட்டாரு. ஏன் சொல்றேங்க, இதெல்லாமே அலுமினியம் தான். நைஸ்.
இந்த ரூமுக்கு ஏழுக்கு ஏழு பண்ணது டோட்டலாக டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் வந்துச்சு, இருபத்தஞ்சாயிரம் ரூபா தான் வந்துச்சு.
இருபத்தஞ்சாயிரம் தான்.
ஆமாம்,
ஸோ இங்க பாருங்க, அங்க பார்த்தது ஐம்பதாயிரம். ஏன்னா ரூம் சைஸ் பெருசு, எல்லாமே பெருசு பெருசா பண்ணியிருந்தோம்.
பெருசு.
இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க வாங்க. ஸோ நான் அங்க கேட்டல பீரோ மாதிரி பண்ணி தருவீங்களான்ட்டு, இங்க பாத்துக்கோங்க, ரெண்டு பீரோ வச்சு கொடுத்துருக்காரு இவர். பீரோவே வாங்க வேண்டாம்னு நினைக்கிறேன். ஓகே ப்ரோ, அங்க பாருங்க ட்ரெஸ்ஸிங் டேபிளோட ட்ரா எல்லாமே வந்துருது.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா மிரரோட ட்ரா வந்துடும் கீழே எல்லாம் வந்து உங்களுக்கு.
Okay super.
Oh nice bro. So இங்க பாருங்க, அந்த சைடு அப்படியே போனீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு அங்கேருந்து கீழே பார்த்துக்கோங்க ப்ரோ.
மிரரோட வச்சுருக்கோம்.
ஏன்னா இப்போ குடி வர போறாங்க, அதுக்கு முன்னாடி இந்த பிரதர் பண்ணதெல்லாம் காட்டியணுன்றதுக்காக இந்த வீடியோ எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். Okay bro. So அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாங்க.
எனக்கு தெரிஞ்சு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வீடு கட்டுறாங்கன்னா கூட இது வந்து நல்ல விஷயம்னு நினைக்கிறேன் ப்ரோ. ஒரு வுட்ல வாங்கி இது பண்ணுறதுக்கு இது நல்ல விஷயம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
ஸோ சின்ன ப்ராஜெக்ட் வந்தாலும் நீங்கள் பண்ணுவீங்களா ப்ரோ?
கண்டிப்பாக பண்ணிக்கலாங்க.
எந்த ப்ராஜெக்ட் வந்தாலும் பண்ணுவீங்க?
ஆ தாராளமாக பண்ணலாங்க.
எனக்கு கிச்சன் மட்டும் தான் பண்ணணும், எனக்கு டிவி யூனிட் மட்டும் தான் பண்ணணும், பண்ணிக்கலாம்.
தாராளமாக பண்ணலாம். ஓ பண்ணிக்கலாம்.
ஓகே. ஸோ அதாவது நான் சொன்ன பார்த்தீங்கன்னா கிச்சன் வெறும் முப்பதாயிரம் ரூபாய் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பெட்ரூம்லாம் வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பண்ணிக்கலாம். இங்கே ஏன்னா இங்கே நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க ப்ரோ. இந்த டிசைன்லாம் நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்களா ப்ரோ?
ஆ எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்தோம். அதான் நெட்டில் காட்டுவோம், இல்லை அவங்க ஏதாச்சும் மாடல் சொல்லுவாங்க, இந்த மாடல் பண்ணுறாங்கன்னா அந்த மாடல் நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகே. எக்ஸ்டீரியர்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறோம்.
எஸ்டினா பில்டிங் எலிவேஷன் பண்ணுறாங்க, ஏசிபி ஒர்க்கு அந்த மாதிரிலாம் பண்ணுறோம்.
ஓகே, அதெல்லாம்
அப்போ Curtains, Netlon, ஜீப்ரா Blinds எல்லாமே பண்ணுறோம்.
என்ன இருந்தாலும் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு சீப் அண்ட் பெஸ்ட்டில் பண்ணி கொடுத்துருவீங்க கரெக்டா? Okay ப்ரோ.
கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம்.
மிஸ்டர் கேமராமேன் சேனலை பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, என்கொயரிஸ் வரும். அதில் ஒன்று ரெண்டு பேர் கட்டுறதுக்கு பிளான் பண்ணுவாங்க.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
எனக்கு தேவை அவங்களுக்கு ஒரு நல்ல டிஸ்கவுண்ட் பண்ணி சூப்பராக குவாலிட்டியில் பண்ணி கொடுத்துருங்க பிரதர்.
கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ கண்டிப்பாங்க.
மிஸ்டர் கேமராமேன் சொன்னால் பண்ணி கொடுத்துடணும் bro.
கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம்.
Okay, thank you so much bro. வீடு கட்டுறதுங்கிறது கனவு ப்ரோ எல்லாத்துக்குமே.
கண்டிப்பாங்க.
அதுல இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாதான் உள்ள வரவங்களுக்கு ரொம்ப பிளசண்டா இருக்கணும்னு சொல்லி இதுல ரொம்ப ஆசை ஆசைப்படுவாங்க.
கண்டிப்பாக.
ஸோ அதை நிறைவேற்றுறது நீங்களா இருக்கீங்க ப்ரோ.
கண்டிப்பாங்க.
சூப்பராக பண்ணி கொடுத்து வேற லெவலில் அவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுங்க Bro.
Okay, thank you.
Thank you bro.